ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்படுதல் பற்றி அதற்குண்டான சிகிச்சை முறைகளையும் இந்த பதிவில் பார்க்கலாம்ப்பா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா ப்ளீஸ். வாங்கப்பா வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காலகட்டத்தில் பருவமடைந்த பெண்கள் சந்திக்கிற பிரச்சனை என்னென்னா வெள்ளைப்படுதல். இந்த பிரச்சனையை வந்து யாருமே பெருசுப்படுத்துறதில்ல. இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை வந்து பெண்களுக்கு பருவம் அடையும் பொழுது, மாதவிடாய் வரும் நாட்களுக்கு முன்பு, கருவுற்றிருக்கும் போது வெள்ளைப்படுதல் பிரச்சனை இயல்பான ஒன்று தான். ஆனால் சில பெண்களுக்கு அது எப்போதுமே வெள்ளைப்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னா அது கொஞ்சம் பிரச்சனை தான். அது எப்போதுமே வெள்ளைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யலாம், அது எதற்காக வருது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்ப்பா. பெண்களுடைய பிறப்புறுப்பில் செல் சுவர்களில் சிறு சிறு பிசுபிசுப்பான திரவம் வந்து இயற்கையாகவே சுரக்குது. இந்த அமிலத்தன்மை கொண்ட திரவத்தை தான் நோய்கள் எதிர்த்து போராட காரத்தன்மையுடையதாகவும் மாறுகிறது. இந்த திரவத்தில் நோய் தொற்று ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த நிலையில் இந்த திரவம் வந்து வேறு நிறங்களில் வெளியேறுது. இதைத்தான் நாம் வெள்ளைப்படுதல்னு சொல்கிறோம். இந்த வெள்ளைப்படுதல் வெளியாகும் பொழுது உடல் வந்து ரொம்ப பலவீனமாகும், மேலும் பல நோய் தொற்றுகளையும் அதிகரிக்கும். எனவே இதற்கு வந்து நம்ம மொத மொதவே சிகிச்சை அளிச்சிட்டோன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு நம்ம முடிவு கட்டிடலாம். இந்த வெள்ளைப்படுதல் வந்து வெளியேறும் பொழுது சாம்பல் கலர், வெள்ளை, பச்சை, மஞ்சள் இப்படி பழுப்பு நிறத்துலையும் இந்த திரவம் வெளியேறுவது ரொம்ப கொஞ்சம் வந்து கவலை அளிக்கக்கூடிய விஷயந்தான். இந்த மாதிரி கலரில் நமக்கு வெளியேறுச்சு அப்படின்னா உடனே மருத்துவரை பார்க்குவது பார்ப்பது ரொம்ப நல்லதுப்பா. இதே போல் பிறப்புறுப்பில் அதிக அரிப்பு ஏற்பட்டு வெள்ளை நிறத்தில் அந்த திரவம் வெளியேறிச்சுன்னா அது வந்து ஈஸ்ட் பாக்டீரியாவால் ஏற்பட்ட தொற்றாகத்தான் இருக்கும் அப்படின்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க. பிறப்புறுப்பில் சுற்றம் சுத்தம் இல்லாமல் ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தால் இதற்கான இதெல்லாம் தான் இதற்கெல்லாம் காரணம். இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் போது அதிகமாக அரிப்பு, சோர்வு, நமக்கே பலவீனமாக உணர்றது, பிறகு துர்நாற்றம், பிறகு தலைவலி, கடைசியாக மலச்சிக்கல் வந்து ரொம்பவே ஏற்படுது. வெள்ளைப்படுதல் போது மலச்சிக்கல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவரை அணுகுவது தான்ப்பா ரொம்ப சிறந்தது. லேசான வெள்ளைப்படுதல் உள்ளவங்களுக்கு சில வீட்டு வைத்தியங்கள் இருக்குது. அந்த வீட்டு வைத்தியங்கள் செய்தோன்னா பிறப்புறுப்பில் உள்ள பாக்டீரியா அதுக்குரிய பூஞ்சை வளர்ச்சியை தடுக்கிறது. அந்த சில வீட்டு வைத்தியங்கள் என்னன்னு பார்க்கலாம்ப்பா. தண்ணீரில் வேக வச்ச வெந்தயம் இந்த வெள்ளைப்படுதலுக்கு சரியான தீர்வாக இருக்குது. ஐம்பது மில்லி லிட்டர் தண்ணியில் ரெண்டு ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சதுக்கப்புறம் அதை குடித்து வந்தீங்கன்னா நாளடைவில் இந்த பிரச்சனை சரியாவதற்கு வாய்ப்பு கண்டிப்பான முறையில் உண்டு. வீட்டு வைத்தியத்தில் அடுத்து என்ன பார்க்கலான்னா வெண்டைக்காய். பொதுவாகவே வெண்டைக்காய் பலருக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த வெண்டைக்காயும் வெள்ளை வெள்ளைப்படுதலை சரி செய்யுது. வெண்டைக்காயை தண்ணீரில் முதல்ல வேக வச்சுருங்க. பிறகு அதை மிக்சியில் அடித்து ஒரு தயிரில் ஒரு ஸ்பூன் தயிரில் ஊற வச்சு சாப்பிட்டு வாங்க. கண்டிப்பாக நாளடைவில் இது சிறந்த மருந்தாகும். அடுத்து வந்து கொத்தமல்லி விதைகள். இரவே தண்ணீரில் இரண்டு ஸ்பூன் ஊற வச்சு காலைல வெறும் வயிற்றுல அதை சாப்பிட்டு வந்தோன்னா நம்மளுடைய வெள்ளைப்படுதல் நாளடைவில் குணமாகறதுக்கு இந்த வீட்டு முறை கண்டிப்பான முறையில் நமக்கு சிகிச்சை அளிக்குது. அடுத்து பெரிய நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் வந்து நாம் அப்படியே பொடி செய்து சாப்பிட்லாம், இல்லை சாறு செஞ்சும் சாப்பிட்லாம். இந்த நெல்லிக்காயில் வைட்டமின் சி ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறைய நிறைஞ்சிருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை கண்டிப்பான முறையில் அதிகரிக்குது. தூள் செஞ்சு சாப்பிட்டோம்னா ஒரு நாளைக்கு இரு வேளை குடிங்க, அந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக சரியாகும். அடுத்து வீட்டில் வளர்க்கிற துளசி செடியும் இந்த பிரச்சனைக்கு தீர்வாக இருக்குது. துளசி தண்ணியில் கொஞ்சம் தேன் கலந்து சாப்பிடுங்க. இந்த பானத்தை தினமும் இருமுறை சாப்பிட்டா வெள்ளைப்படுதல் நாளடைவில் சரி செய்ய முடியும். தண்ணியில் குடிக்க முடியல அப்படின்னா இதை வந்து பாலுடையும் சேர்த்து சாப்பிடலாம். அடுத்து கொய்யா இலைகள். இந்த கொய்யா இலைகளை தண்ணீரில் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஆறின பிறகு இதை சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். ஒரு நாளைக்கு இருமுறை குடிப்பது மிகவும் நல்லது. கடைசியாக சொல்ல போகிற வீட்டு வைத்தியம் என்னென்னா அரிசி கழுவிய நீர். அரிசி கழுவி நாம் சாதம் வைக்கும்போது வெந் வேக வேக வச்ச அந்த அரிசி தண்ணீரை தொடர்ந்து குடித்தோம்னா வெள்ளைப்படுதல் சிறப்பான முறையில் நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியுது. நெல்லிக்காய், கொய்யா இலை, துளசி, மல்லி, வெண்டைக்காய் இது எல்லாமே நம்ம டெய்லி வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பொருளையே நாம் இதுக்கு பயன் இதுக்கு பயன்படுத்தி நாம் உடல் ஆரோக்கியத்திற்கு கண்டிப்பான முறையில் வெள்ளைப்படுதலை சரி செய்ய முடியும். குறிப்பாக இப்போ பார்த்த நம்ம வீட்டு வைத்தியங்கள் எல்லாமே ஆரம்பகட்ட வெள்ளைப்படுதல், குறைவான வெள்ளைப்படுதல், அப்படி இல்லாட்டி ஈஸ்ட் பாக்டீரியா மூலம் ஏற்படுற வெள்ளைப்படுதலுக்கு மட்டும்தான்ப்பா இந்த வீட்டு வைத்தியங்கள் பயன்படும். அதிக அளவில் இந்த மாதிரி இருந்தது, அந்த வெள்ளைப்படுதலே கலர் மாறி போகுது, இந்த மாதிரி துர்நாற்றம் வருது, இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய விஷயமா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவரை பார்த்து அதற்கு உண்டான மருந்துகளை எடுத்துக்கொள்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். அடுத்த பதிவில் பார்க்கலாம்ப்பா. நன்றி, வணக்கம்.